Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நேற்று ஈவினிங் வந்து கடைக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? நான் எனக்கு வந்து டைமண்ட் மூக்குத்தி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருப்பேன். சரின்னு சொல்லிட்டு நம்ம கடையை அப்படியே எல்லாமே சுற்றி பார்ப்போம் இல்லையா? அப்போ அந்த வெள்ளி இருக்கக்கூடிய அந்த செக்ஷனுக்குள்ளே உள்ளே போன வெள்ளி பொருளெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அடடா என்ன ஒரு அழகு! இந்த ஒரு Lakshmi vilakku வச்சுருந்தாங்க. அவ்வளவு அழகுங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இது மொத்தம் கிராம் எவ்வளோன்னு நான் சொன்னதை மறந்துட்டேன். ஆனால் இதோட ரேட்டு எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏன் அப்படின்னா இது வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியானால ரேட்டு வச்சுருக்கேன் ஞாபகத்தில். இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொன்னாங்க இதோட ரேட்டு. இந்த விளக்கோட ரேட்டு அவ்வளவு அழகாக இருந்ததுங்க. பார்த்துட்டு வச்சுட்டு மட்டும் வந்திருக்கேன். என்னைக்காவது கண்டிப்பாக இது வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே பார்த்தா ஒரு சின்ன ஒரு கோவில், அழகாக அதில் ஒரு கோபுரம், அதுக்கு கீழே வந்து லட்சுமி தாயார் அப்படியே தாமரையில் அமர்ந்து இருக்கிற மாதிரி, ரெண்டு பக்கமும் ரெண்டு யானை வந்து அப்படியே தும்பிக்கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அழகாக ஒரு பீடம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு Lakshmi vilakku. கீழே வந்து ஒரு பீடம், அதுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு தாமரைப்பூ மாதிரியே இருக்குது. அது ஒரு பூ சைஸில் தான் இருக்குது. அதில் எண்ணெய் ஊற்றி தீ தீபம் ஏற்றுற இடம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எனக்கு பார்த்த உடனே அவ்வளோ பிடிச்சிருச்சு. ஒரு மினி கோவில், ஒரு மினி பூஜை அறை மாதிரி இருந்தது. ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிசைன் இருக்குது அப்படிங்கிறக்காக ஒரு வீடியோ கொடுக்கன்னு நினச்சேன். பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்குது, இந்த மாதிரி லட்சுமி விளக்கெல்லாம் வாங்கணுங்கிற ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி டிசைன்ஸ்ல எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த டிசைன்ஸ் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இதை வந்து வாங்குவோம். ரெண்டு பக்கமும் அழகாக மணி, சுற்றி குட்டி குட்டி மணியாக உள்ளே தொங்குற மாதிரி, மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரீடம், மேலே கலசம், அது எல்லாமே ரொம்ப அழகாக ரொம்ப ஒரு நேச்சுரலாக அவ்வளோ மைன்யூட்டாக டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த டிசைன் எப்படி இருக்குதுங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது ஒரு நாள் நாம் வாங்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட பார்த்துட்டு எடுத்து கையில் ரொம்ப நேரம் வச்சுட்டே இருந்துட்டு மறுபடியும் கொடுத்துட்டு வந்தாச்சு. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த விளக்கு நான் வாங்குவேன். இதை நம்மளுடைய பூஜை அறையில் நான் வச்சு தீபம் ஏற்றுவேன். அந்த நாள் என்னைக்கு அப்படிங்கிறத கடவுள் தான் நம்மளுக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக வாங்குவேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.